அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருகை தந்து ஐயா அவர்கள் வந்துவிட்டார்கள். அவர்களுக்கு மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாண்புமிகு திருப்பரங்குன்றம் தொகுதியினுடைய செல்லப்பிள்ளை மரியாதைக்குரிய அண்ணா VVR அவர்கள் வரவேற்பினை அளிக்க இருக்கின்றார்கள். இதோ உங்கள் மத்தியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இதோ வருகை வந்து விட்டார்கள். அவர்களுக்கு மரியாதைக்குரிய நமது மதுரை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக
எடப்பாடியார், எடப்பாடியார்,
தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி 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 தமிழர் அண்ணன் எடப்பாடியார்.
அண்ணன் எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார், வருங்கால முதல்வரே, வருங்கால முதல்வரே, எதிர்கட்சி தலைவரே.
நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், சேலத்து சிங்கம் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார்.
போங்க, எங்க போறீங்க? அங்கிட்டு போங்க. போங்க, அங்கிட்டு தட்டிட்டு போறீங்க.
நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார்.
வா.
கிளம்பிட்டாங்களா?
மேல போட்டுறாதீங்க, கும்பிட்டு போங்க. பூவை மேல போடாதீங்க. பூ யாரும் போடாதீங்க. பூ யாரும் போடாதீங்க. மேல பூ போடாதீங்க. அப்படியே.